அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் 2 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் மதுரை மாவட்டம் பாலமேடு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 500 அடி borewell ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 400 அடி மோட்டார் வச்சு கொடுத்து 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்திங்கன்னா மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி ஆழத்துக்கு வரைக்குமே நம்ம 2 HP system பேசிக் செட்டப் பண்ணிக்கலாம். அதுக்கு கூடுதலாக பார்த்திங்கன்னா 700 அடி வரைக்கும் நம்ம 3 HP system பண்ணிக்கலாம். அதுக்கு கூடுதலாக 1000 அடி வரைக்குமே நம்ம 5 HP system பண்ணிக்கலாம். ஸோ borewell ஆழத்தை பொறுத்து, நம்முடைய தண்ணி தேவையை பொறுத்து, நம்ம விவசாய லேண்டில் என்ன மாதிரி பயிர் வைக்க போகிறோம், என்ன மாதிரி கிராப் பண்ண போகிறோம், என்ன மாதிரி பயிருக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம், நம்ம போரோட ஈல்டு எப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம ஹெச்பி அடிப்படையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணுறோம். சில 50 சென்ட்டுக்கு உள்ள குறைவான விவசாய நிலத்தில் டெப்த்து கம்மியாக இருக்கக்கூடிய விவசாய போர்வெல்லில் கூட ஒரு 300 அடி ஆழத்துக்கு நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 1 HP ப்ராஜெக்ட்லேருந்தே நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கலாம். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பார்த்திங்க அப்படின்னா போருக்குள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, cable, motor, controller, solar panel, structure, lightning arrester எல்லாமே ஃபுல் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 400 அடியில் மோட்டார் வச்சுருக்கோம். 2 ஹெச்பிக்கான solar water pump system A to Z full setup complete installation பண்ணி கொடுத்துருக்கோம். இது போன்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடத்துலையும் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துல போர்வெல்லில் எத்தனை அடி ஆழம் தண்ணி வந்திருக்கு, எத்தனை அடி borewell போட்டிருக்கீங்க, போரில் நீர்மட்டம் எப்படி இருக்குது, எத்தனை ஹெச்பிக்கு தகுந்ததான தண்ணீர் ஈல்டு இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் தெரியப்படுத்தினா போதும். உங்கள் இடத்துல ஹெச்பி அடிப்படையிலான ஒரு சைட் சர்வேக்கு அப்புறம் நாங்கள் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை ஒரே நாள் தினத்தில் விவசாய இடத்துல ப்ராஜெக்டாக பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் விவசாய இடத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்ச உத்தரவாதம் தான் இருக்கிற வகையில் பண்ணணும். பொதுவாக நாங்கள் வந்து எங்களோட மோட்டார் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தான் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எங்களோட மோட்டார் டெக்னாலஜியும் பார்த்திங்கன்னா PMSM technology, மோட்டரோட பில்டு குவாலிட்டி எல்லாமே SS பாடி, SS impeller, அதனோட சாஃப்ட் புஷ் எல்லாமே எஸ்எஸ்ல இருக்கும். பொதுவாக நார்மல் இண்டக்ஷன் மோட்டர் எல்லாமே கேஸ்ட் அயன் பாடி தான் இருக்கும். நம்மளோட மோட்டார் பில்டு குவாலிட்டியே பார்த்திங்கன்னா 304 கிரேடு SS மோட்டராக இருக்கும். ஸோ எங்களோட மோட்டாரும் 3 வருஷம் விவசாய இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்ற மாதிரி தான் நாங்கள் விவசாய இடத்துல borewell ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதேமாதிரி எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மேனுவலாக மோட்டார் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணலாம். அது மாதிரி போரில் தண்ணி இல்லை அப்படின்னா கூட ஆட்டோமேட்டிக்காக மோட்டார் ஸ்டாப் ஆயிரும். அதுக்கான ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் எல்லாமே இருக்குது. இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் இடத்துல அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Are you ready?